Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கையளவு மேகம், ஒரு பெரிய அழகான ஒரு வார்த்தை, ஆசீர்வாதமான வார்த்தை. எலியாவின் வாழ்க்கையில தேவன் மகத்தான காரியங்களை செய்தார். தன்னுடைய ஜனத்தினுடைய சிறையிருப்பை மாற்றினார். தேவ மக்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு கையளவு மேகம் வராதா? அற்புதம் நடக்காதா? அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில இப்பயே காஞ்சி போய் தான் இருப்பேனா? வறட்சியா தான் இருப்பேனா? என் வாழ்க்கையில ஏன் ஒரு நன்மை நடக்க மாட்டேங்குது? பல கேள்வியோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு ஒரு அழகான உதாரணம் தான் ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலே இந்த பதினெட்டாம் அதிகாரம், பதினேழு அதிகாரம். நீங்க பைபிள் படிச்சவங்களுக்கு தெரியும். மூன்றரை ஆண்டுகள் மழை வரக்கூடாதுன்னு எலியா ஜெபித்தார். பெரிய பஞ்சம். இப்போ ஆண்டவர் மழை வருவை வர வருஷிக்க பண்ணுவேன் அப்படின்னு போய் சொல்லுன்னு அங்கே ஆகாப்பு குமார் இருக்கிற அந்த எலியாவுடைய ஜெபம்தான் இந்த இடத்துல. எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் அவன் கருத்தாய் ஜெபித்ததாக யாக்கோபு ஐந்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவன் கருத்தாய் ஜெபிக்கிற தேவ மனுஷனா இருந்தான், ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தனா இருந்தான், சூழ்நிலைகளை மாற்றுவனா இருந்தான். நாம் இறைவன் மேல் நம்பிக்கை உள்ள மக்களாய் இருந்தாலும் நாம் சூழ்நிலைகளை நாம் மாற்றக்கூடியவர்களாய் அப்படிப்பட்ட ஒரு பக்தி உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். எலியா தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து, சமுத்திரபுரமா போய் நீ எதை ஆகிலும் காண்கிறாயா? அவன் போய் அவன் சொல்றான், நான் ஒன்றும் காணவில்லை ஐயா. இன்னும் ஏழு முறை போ. அப்போ இன்னும் ஏழு முறை போய் நாற்பத்தி நாலு வருஷம் மனுஷனுடைய உள்ளங்கை அளவு ஒரு மேகத்தை நான் பார்க்கிறேன். எப்போ அந்த மேகம் எழும்புகிறது? இன்னைக்கு நம்ம நாட்டில் நிறைய மேகங்கள் அது என்ன பண்ண, கலைந்து போகிறது, உருவாகவில்லை, அற்புதங்கள் நடக்காமல் போய் கொண்டிருக்கிறது. அதனால மனிதன் தோய்ந்து போறான், தண்ணீர் தண்ணீரற்றவனாய் வறண்டவனாய் மாறிக்கொண்டிருக்கிறான். உன் வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஒரு வெற்றி வர வேண்டும் என்றால் இந்த பேசேஜில இந்த சத்தியத்திலிருந்து நம்ம ஒரு உண்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். எலியா எப்படி அந்த வறட்சியை, அந்த வேதனையை, அந்த இல்லாமையை அவன் ஒரு அதிசயமாக மாற்றினான். எலியாவுக்கு சத்தம் கேட்குது, கடவுளோட சத்தம் கேட்குது, தண்ணியை தருவேன், ஆசீர்வாதத்தை தருவேன், சத்தம் கேட்குது. கேட்ட சத்தத்தோடு அவன் அடங்கி போகவில்லை. அவன் ஏதோ ஒன்று செய்தான். கிளாம்பிங் த மவுண்ட்ஸ் வந்து அவன் மலை உச்சிக்கு ஏறினான். தேவ மக்களே, நீ நானும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் தேவன் இருக்கிற இடத்துக்கு நேராய் நம்மை ஆயத்தம் பண்ண வேண்டும். அவர் பிரசன்னத்தை உணரவோ, கிருபையை உணரவோ, அவரை சந்திப்பதற்கோ, அவரை தேடுவதற்கோ நாம் மெனக்கெடும் போது ஒரு மாற்றங்கள் நமக்குள்ளே கண்டிப்பா நடக்கும். நீ இருந்த நிலையிலே, வாழ்கிற நிலையிலே, இருக்கிற சூழ்நிலையிலே நீ இப்படியே அந்த மகிமையுள்ள கர்த்தரை தேட முடியும். அவருக்குன்னு ஒரு பிரத்யமான ஒரு ஆஹ் எண்ணங்களிலே சிந்தைகளிலே மாற்றம் அடைய வேண்டும். நீங்க வாழுகிற வாழ்க்கையோடு உபத்திரத்தை மேற்கொள்ள முடியாது, பாடுகளை மேற்கொள்ள முடியாது, கண்ணீரை எலியா அதை அறிந்து அவன் ஏற்கனவே மலையில இருக்கிறான். அந்த மலைக்கு மேல கர்மேல் பர்வதத்திலிருந்தும் இன்னும் மலை உச்சிக்கு ஏறுகிறான். அங்கேதான் கர்த்தருடைய மகிமை அவனை சந்தித்தது. இன்னைக்கு தேவ மக்களே, இந்த பொல்லாத கடினமான போராட்டமான ஆசீர்வாதம் இல்லாம இந்த சபிக்கப்பட்ட பூமியிலே நீங்கள் வெற்றியாக மாற வேண்டும் என்றால் இருக்கிற நிலையிலிருந்து நீங்க தேவனை நோக்கி நீங்கள் போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
ரெண்டாவது, எலியா ரொம்ப எதிர்பார்த்தான். அவருடைய வேலைக்காரர் சொல்லுகிறான், ஐயா ஒன்றும் காணல. இல்லப்பா, நான் எதிர்பார்க்கிறேன், என் ஆண்டவரால் அற்புதம். எத்தனை பேர் எதிர்பார்க்க இந்த ஆண்டுல, இந்த மாதத்துல, இந்த நாளிலே என் தேவன் என் வாழ்க்கையிலே ஒரு உள்ளங்கையை அளவு மேகத்தை எழுப்ப முடியும், என் வனாந்திரத்தை நீங்க எதிர்பார்க்க தான் கர்த்தர் அற்புதம் செய்வார். எதிர்பார்ப்பு இல்லாமல், ஆசைப்படாமல், விரும்பாத யார் வாழ்க்கையில் அற்புதம் நடந்ததில்லை. தேவ மக்களே, நீங்கள் தேவன் உண்டென்றும் தம்மை தேடுகளுக்கு பலனளிக்கிறார் என்ற சத்தியத்தை நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் எதிர்பாருங்கள். அவர் மகத்துவங்களை செய்கிறவராய். எலியா எதிர்பார்த்தார். ஒரு தப்பான செய்தி, காதல இல்லை என்ற செய்தி, காண்கலை என்ற செய்தி வந்த போதிலும் அவன் மூன்றாவது நம்பிக்கையோடு இருந்தான். அவன் உயிரை தேவனை சந்திக்க சென்றான், எதிர்பார்த்தான், அவன் நம்பிக்கையோடு. அதான் நம்பிக்கையில சந்தோஷமா இருக்க. ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. எத்தனை பேர் நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கீங்க? உங்க வாழ்க்கையில ஒரு மேகம் வர வேண்டும் என்றால், ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்றால், உங்கள் தாகம் தணிய வேண்டும் என்றால், உங்க வறண்ட நிலை மாற வேண்டும் என்றால், நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். நாலாவது, எலியா இந்த நெற்றி தரையிலே படும்படி அவன் குனிந்தான். மனிதனுக்குள்ள இல்லாத ஒரு பெரிய சுபாவமே தாழ்மை. எங்க தாழ்மை? மனிதனுக்கு முன்பாக மனிதன் தாழ்ந்து போனதை பார்க்கிறோம். ஆனால் தன்னை படைத்த இறைவனுக்கு முன்பாக அவன் தாழ்ந்து போகிறான். தேவ மக்களே, நீங்கள் தன்னை படைத்த இறைவனுக்கு முன்பாக எவ்வளவு தாழ தாழ அவர் சமூகத்திலே உங்களை அர்ப்பணிக்கிறீங்களோ, சொல்கிறது அவர் தாழ்மை உள்ளவருக்கு அவர் கிருபை அளிக்கிறார். கிருபை என்றால் நீங்க விரும்புகிற ஆசீர்வாதம், எதிர்பார்க்கிற நன்மை, எதிர்பார்க்கிற விடுதலை அவர் தரவல்லவராக இருக்கிறார். ஒன்று செய்யுங்கள், ஒரு கையளவு மேகத்தை எழும்புவதற்கு அவரை தேடி போங்கள். ஒரு கையளவு மேகம் எழும்புவதற்கு எதிர்பாருங்கள். ஒரு கையளவு மேகம் எழும்புவதற்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். ஒரு கையளவு மேகம் உங்க வாழ்க்கையை மூட வேண்டும் என்றால் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படும். அற்புதத்தை உங்க வாழ்க்கையை கண்டிப்பா காண்பீங்க. நீங்க நம்புகிறவர்கள் வழிபடுகிற இந்த ஆண்டவர் உங்களை கைவிடாத தேவனாய் உங்கள் பள்ளமெல்லாம் நிரப்பப்படும், குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்படும். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இந்த வேத வாக்கியப்படி ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி நாலு வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசித்து ஒரு மேகத்தினாலே மகிமையினாலே நிரப்புவாராக என்று வாழ்த்துகிறேன். God bless you. God. Amen.